ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். உலகெங்கும் உள்ள தமிழ் நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக சொந்தங்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் கண்ணன் சின்னராஜ். இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியதுங்க 2026 ஆங்கில புது வருட புத்தாண்டு பலன்கள். கடக ராசிக்காரர்களுக்கும் கடக லக்னக்காரர்களுக்கும் எப்பேற்பட்ட பலனை கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை முதன் முதலாக பார்க்கக்கூடியவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, ஆல் ஆப்ஷனு கொடுங்க. சரிங்களா? இப்போது இந்த 2026 கடக ராசி கடக லக்னக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட யோகத்தை தரப்போகிறார் அப்படிங்கிறத பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடிங்க நாம் இந்த 2025 கடகராசிக்காரர்கள் எப்பேற்பட்ட பலாபலன்களை சந்திச்சுட்டு வந்திருக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. ஒரு ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அப்படி பார்க்கும்போது கடக ராசிக்காரர்கள் 2025 எந்த மாதிரியான சுப பலன்களை முதல்ல சந்திச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கடகராசிக்காரர்களுக்கு வீடு கட்டணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்திருக்கும். புதுமையாக ஒரு வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருப்பீங்க. கார் வாங்கலாம் அல்லது தொழில் சார்ந்த வாகனங்கள் வாங்கலாம் அப்படிங்கிறமான எண்ணங்கள் கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு வந்திருக்குங்க. சரிங்களா? அப்போ சுப பலன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 2025 கடகராசிக்காரர்களுக்கு இது மட்டும்தாங்க சுப பலன். சரிங்களா? அது போக திடீர்னு ஏதாவது ஒரு வகையில் நம்ம எதிர்பார்க்காத ஒரு வகையில் இருந்து ஒரு மறைமுகமான ரீதியில் ஒரு மாற்று மனிதர்களால் திடீர்னு நமக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அது கண்டிப்பாக கிடைச்சிருக்கலாம் அல்லது கிடைக்காமையும் போயிருக்கலாம். சரிங்களா? அப்போது 2025 அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது சுப பலன்களை அனுபவிக்கக்கூடிய ராசியில் ரொம்ப குறைவான பலன்களை சந்தித்த ஒரு ராசி எது அப்படின்னா இந்த கடக ராசிக்காரர்கள் மட்டும்தாங்க. சரிங்களா? அப்போது அசுப பலன்கள் என்னென்ன மாதிரியான சந்தித்து இருப்பீங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, முதல் பிரச்சனையாக வேலையாக கடன் அதிகப்படியாக வாங்கியிருப்பீங்க. நோய் சம்பந்தப்பட்ட வகையில் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. எதிர்ப்புகளும் எதிராளிகளும் உங்களுக்கு அதிகமாக உருவாகியிருப்பாங்க. சரிங்களா? அதே சமயம் உங்களுக்கு அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் கண்டிப்பாக உங்களுக்கு நடந்திருக்கும். நிலுவையில் இருந்த வழக்குகளாக இருந்துட்டாலும் உங்களுக்கு கரண்ட்டுக்கு கொண்டுட்டு வந்திருப்பாங்க. உங்கள் மேலே ஒரு கேஸ் பிரச்சனை ஒன்று இருந்திருந்தாலும் அது மீண்டும் உங்களுக்கு விஸ்வரூபம் எடுத்து உங்களை ஆட்டி படைக்கக்கூடிய அளவில் உங்களுடைய பணம் பொருளாதாரங்கள் விரயமாகக்கூடிய அளவில் கண்டிப்பாக நடந்திருக்கும். சரிங்களா? அப்போ அதே போல் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த 2025 கடகராசிக்காரர்களுக்கு தகப்பன் அப்பாவுடைய வழியில் கண்டிப்பாக பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க. மன கஷ்டங்கள் உருவாயிருக்கும். ஏன் உங்கள் அப்பாவுக்கே கூட உயிர் பிரச்சனைகளோ அல்லது தண்ட செலவு, விரைய செலவு சம்மந்தப்பட்ட பாதிப்புகளோ கண்டிப்பாக நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அதை அனுபவிச்சிருக்கீங்க. என்னடா ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி கடகராசிக்காரர்கள் இந்த 2025 சந்திச்சிட்டிங்க. சரிங்களா? அது போக குடும்பத்துக்குள்ள குடும்பமே ஒரு குழப்பத்தில் உட்காந்துட்டு இருக்கக்கூடிய அளவுக்கு இருந்திருப்பீங்க. சரிங்களா? அதையும் தாண்டி நீங்கள் கொடுத்த வாக்கு, சொன்ன சொல்லு காப்பாற்ற முடியாமல் கஷ்டப்பட்டு இருப்பீங்க, கவலையில் இருந்திருப்பீங்க. கடகராசிக்காரர்கள் உண்மையாகவே சொல்ல போனால் 2025 ஒரு பாவமான ஒரு ராசிக்காரர்கள் தாங்க கடகராசிக்காரர்கள்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி வந்து பார்க்கும்போது எவ்வளவு கஷ்டங்களை பட்டு இந்த 2025 கடந்து வந்துட்டீங்க. இந்த 2026 உங்களுக்கான ஒரு பலாபலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்க ஆவலாக இருப்பீங்க. அப்போ இந்த 2026 அப்படிங்கிறது கடகராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாங்க, தெளிவாக பார்த்துடலாங்க. சரிங்களா? அப்படி பார்க்கும்போதுங்க இந்த 2026 அப்படிங்கிறது கடகராசிக்காரர்களுக்கு ஒரு பொற்காலமான ஒரு வருடம். சரிங்களா? ஒரு பொன்னான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கண்டிப்பாக இது போல் இருந்தால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷப்படத்தான் போகிறீங்க. ஏன்னா இந்த 2026 அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான ஒரு வருடமாகவும் உங்களுக்கு மகா ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாகவும் இந்த வருடம் உங்களுக்கு இந்த 2026 இருக்குதுங்க. நீங்கள் கவலைப்பட வேண்டியது கிடையாதுங்க. சரிங்களா? அப்போது கடகராசிக்கு அதிபதி அப்படின்னா சந்திரன். சந்திரன் அப்படின்னாவே மனோகாரகன். எப்போவுமே உங்களோட மனம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிலையில் உங்களுக்கு வந்து இருக்கிறது இல்லைங்க. பல விதமான யோசனைகள் சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஒருத்தர்கிட்ட ஒரு வார்த்தைகள் பேசிகிட்டு இருப்பீங்க, ஆனால் மறுகணமே அதே நிமிஷத்துலேயே இன்னொரு பக்கத்தை சிந்திச்சுட்டு இருப்பீங்க. இதுதான் கடகராசிக்காரர்களுடைய பொதுவான ஒரு குணநலன்கள். ஆனால் கடகராசிக்காரர்கள் அப்படின்னா ஒன்றை வச்சு ஒன்பதை பற்றி சிந்திச்சுட்டு இருப்பீங்க. இதுதான் கடகராசிக்காரர்களுடைய குணாதிசயங்கள்ங்க. சரிங்களா? அப்போது இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த 2026 அப்படிங்கிறது எப்பேற்பட்ட யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அந்த யோகம் அப்படி எதில் வந்து நமக்கு இருந்தால் நன்மைகள் கொடுக்கும், ஒரு குடும்பம் எதை எதை எதிர்பார்க்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ஒரு ஆணாக இருந்துட்டாலும் ஒரு பெண்ணாக இருந்துட்டாலும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல்ல தொழில் நல்லா இருக்கணும்னு சொல்லி நினைப்போம் இல்லைங்களா? அதுக்கு அடுத்து என்ன எதிர்பார்ப்போம்? பொருளாதாரம், நம்மளுடைய நிதி நிலைமைகள் நல்லா இருக்கணும்னு சொல்லி நினைப்போம். சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஆரோக்கியம், உடல் சார்ந்த வகைகள் எப்படி இருக்கும், நல்லா இருக்கும்னு சொல்லி நினைப்போம். சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம் ஆகுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்ப்போடு இருப்போம். சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி திருமணம் ஆனவங்களுக்கு குழந்தை பாக்கியங்கள் அப்படிங்கிறது எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருப்போம்.
சரிங்களா? அப்போ அதுக்கு அடுத்தபடியாக அந்த குழந்தைகளுடைய படிப்பு, கல்வி அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அதில் ஒரு எதிர்பார்ப்போடு நம்ம இருப்போம். சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இது அத்தனையுமே சேர்ந்து ஒரு நல்லா இருந்தால் தான் அந்த குடும்பம் ஒரு நல்ல நிலைமையில் வாழ்ந்ததுக்கு ஒரு அர்த்தமாகும், இந்த வருடம் சிறப்பான ஒரு வருடமாகவும் இருந்ததுக்கு ஒரு அர்த்தமாக இருக்குங்க இல்லைங்களா? அப்படி பார்க்கும்போதுங்க இப்போ நமக்கு முதல்ல தொழில் கடகராசி கடக லக்னக்காரர்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்குது, தொழில் எப்படி கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்க. சரிங்களா? அப்படி பார்க்கும்போதுங்க இந்த 2026 தொழில் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் வந்து பார்க்கும்போது நீங்கள் ஜூன் மாதம் வரைக்கும் ரொம்ப தடுமாற்றத்தில் தான் இருப்பீங்க. சரிங்களா? ஜூன் மாதம் வரைக்கும் ரொம்ப தடுமாற்றத்தில் தான் இருப்பீங்க, கவலையில் தான் இருப்பீங்க. என்னடா இது இப்படியே போயிட்டுருக்கு, இந்த மாதிரியே இருக்குமா அப்படிங்கிற மாதிரி நினச்சி ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகளாக தான் இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும், அனுபவிக்காமல் நீங்கள் இருக்க முடியாது, கண்டிப்பாக இருக்குங்க. சரிங்களா? அப்போ அந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு என்னுடைய தொழில் சிறப்பாகுமா செழிக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். கட்டாயமாக சிறக்கும், செழிப்பாக இருக்கும், நல்லது நடக்கும், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அப்போ அந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க, கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும், கவலையே இல்லை, கண்டிப்பாக. சரிங்களா? நன்மைகள் நடக்கும். அப்போ அதே போல் சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த சுய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு ஊக்கத்தை அதிகரிக்கும். அப்படின்னா புதுவிதமான முயற்சிகளை எடுப்பீங்க, புதுவிதமான பலாபலன்களை சந்திப்பீங்க. சரிங்களா? தொழிலை புதுசு புதுசாக ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி பண்ணணும், லாபத்தை அதிகரிக்கணும், சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. சரிங்களா? அப்போ ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்களோட தொழிலில் உங்களுக்கு நல்ல விதமான ஒரு வளர்ச்சிகள் இருக்கும், வளர்ச்சிகள் கிடைக்குங்க. சரிங்களா? புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு வருடமாக இந்த 2026 அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். ஆனால் அந்த தொழில் செய்யும்போது உங்களோட ஜாதகத்தை முழுமையாக நீங்கள் ஒரு ஆய்வு செஞ்சுக்கிட்டு செய்யுங்க. சரிங்களா? ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த கடகராசிக்கு 10ஆம் வீட்டுக்கு அதிபதிக்கு முன்னதாக 9ஆம் இடத்துல சனி பகவான் உட்காந்துட்டு இருக்கிறாருங்க. அதனால் அதனோட தாக்கம் எப்படி இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் பார்த்துக்கிட்டு பண்ணிக்கோங்க. சரிங்களா? அப்போ இந்த தொழில் வளர்ச்சி இந்த அளவில் இருக்கும்போது நம்மளுடைய பொருளாதாரம், நிதி நிலைமைகள் எப்படிகள் இருக்கும்? அப்போது தொழில் நல்லா இருந்துட்டால் போதாதுங்க, அந்த தொழிலை சம்பாதிக்கக்கூடிய காசு பணம் அப்படிங்கிறது நமக்கு நிலைச்சு நிற்கணும். ஒரு 10 ரூபா சம்பாதிச்சா ஒரு 5 ரூபா செலவு போக ஒரு 5 ரூபா மிச்சம் வச்சு பார்க்கணும் இல்லைங்களா? மிச்சம் வைக்காமல் நம்ம என்னதான் சம்பாரித்து என்னங்க பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்கலாம் நீங்கள். அப்படி அதுக்குண்டான பதில் என்னங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய பொருளாதாரம் நிதிநிலை அப்படிங்கிறது உங்களுக்கு மேம்படக்கூடிய அளவுக்கு இருக்கணும் அப்படின்னா முதல் பாதியில் செலவுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எப்போ வரைக்கும்? ஜூன் மாதம் வரைக்கும் செலவுகள் கட்டாயமாக உங்களுக்கு அதிகப்படியாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். சம்பாதிக்க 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 உங்களுக்கு செலவுகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். என்னடா இது காரணம், எதுக்கு தான் இப்படிலாம் நடக்குது, ஏன் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மன உளைச்சலுக்கே கூட நீங்கள் ஆளாயிருவீங்க. சரிங்களா? அப்போ அந்த மன உளைச்சல்களுக்கு ஆளாகி நீங்கள் உட்காந்துட்டு இருக்கும்போது எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா சங்கடத்தில் இருப்பீங்க. தொழிலையே விட்டுடலாமான்னு கூட நீங்கள் நினைப்பீங்க. கண்டிப்பாக அப்படி நினைக்காதீங்க. அந்த மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு வேண்டாம். அதுவே ஜூன் மாதத்துக்கு பிறகு பார்த்துட்டிங்கன்னா உங்கள் கையில் 10 ரூபா சம்பாதிச்சா உங்களுக்கு 5 ரூபா செலவு போக 5 ரூபா கண்டிப்பாக நிற்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதில் எந்த மாற்றமும் இல்லைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும் ஜூன் மாதத்துக்கு பிறகு. சரிங்களா? அப்போ அந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு வந்து பார்க்கும்போது உங்களுடைய பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். சரிங்களா? பழைய கடனை கட்டுவீங்க. ஜூன் மாதத்துக்கு பிறகு பழைய கடன் வாங்கின பழைய கடன் இருக்கு இல்லைங்களா, அந்த பழைய கடனை கட்டாயமாக நீங்கள் கட்டுவீங்க. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு யோக பலன்களையும் உங்களுக்கு ஜூன் மாதத்துக்கு பிறகு 2026 தரக்கூடிய அளவில் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குதுங்க. சரிங்களா? அப்போ அதுக்கு அடுத்தபடி வந்து பார்க்கும்போது குடும்பம் உறவுகள் சம்மந்தப்பட்ட வகை அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா உங்களுக்கு எப்படிங்க இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் குடும்பம் சம்மந்தப்பட்ட வகையில் உறவுகள் சம்மந்தப்பட்ட வகையில் 2026 அக்டோபர் மாதம் வரைக்கும் பல பேரால் நீங்கள் பல விதமான பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். உங்களால் எந்த விதத்திலையுமே வந்து பார்க்கும்போது அவங்கள சமாளிக்க முடியாது. நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து தான் போகணும். குடும்பத்தில் குழப்பங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். குடும்ப கஷ்டங்கள் அதிகமாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த குடும்பத்தை நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் நீங்கள் போய் ஆகணுமே தவிர அவங்கள எதிர்த்து நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் நடந்துருமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முடியாதுங்க. இந்த அக்டோபர் மாதத்துக்கு பிறகு மட்டும்தான் உங்களுக்கு அந்த குடும்ப விரிசல், குடும்ப பிரச்சனை, அந்த மனச்சங்கடங்கள் அப்படிங்கிறது, அந்த குணாதிசயங்கள் வந்து உறவு முறைகள் அத்தனையுமே உங்களுக்கு பலப்படுமே தவிர அதுக்கு முன்னதாக எக்காரணத்தை கொண்டு உங்களுக்கு பலப்படக்கூடிய அளவில் இந்த வருஷத்தில் கண்டிப்பாக இல்லைங்க. அப்போ எப்படி பார்த்துட்டாலுமே நீங்கள் தான் ஓரமாக ஒதுங்கி நின்று பார்க்க வேண்டிய அளவுக்கு இருக்கே தவிர குடும்பத்துக்குள்ளே விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலை இருக்கே தவிர நீங்கள் பலப்படுத்தி பார்க்கக்கூடிய அளவுக்கு இல்லவே இல்லைங்க கடகராசிக்காரர்கள். சரிங்களா? அப்போ இந்த கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து என்ன எதிர்பார்ப்பு இருக்குது? திருமணம், கல்யாணம் எப்படிங்க இருக்கும், நன்மைகள் நடக்குமா, நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ இந்த நேரம் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு வந்து தடை தாமதங்களாக தான் இருக்குதுங்க.
சரிங்களா? ஆனால் அதுவே வந்து பார்க்க திருமணத்தில் ரெண்டு வகையான திருமணங்கள் இருக்குதுங்க. 10 பேர் பார்த்து குடும்பத்தில் பார்த்து நமக்கு கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு திருமணமும் இருக்குது. நம்மளாக பார்த்து காதல் திருமணம் செஞ்சுக்கக்கூடிய திருமணமும் இருக்குதுங்க. சரிங்களா? அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு பெரியவங்களாக பார்த்து பண்ணி வைக்கக்கூடிய 10 பேர் சம்மதத்தோடு நடக்க வேண்டிய திருமணமாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஜூன் மாதம் வரைக்கும் தடை தாமதங்களாக தான் இருக்கும், தடங்கள் பட்டுக்கிட்டு தான் இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய பேசி வச்சிருக்கக்கூடிய திருமணமாகவே இருந்துட்டாலுமே தடைப்பட்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் அதுக்காக நடக்காமல் போயிருமா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக நடக்கும், அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. ஆனால் ஜூன் மாதத்துக்கு பிறகு எப்படி இருக்கும்? தொட்டதெல்லாம் தொடங்கும், வச்சதெல்லாம் விளங்கும், நினச்சதெல்லாம் சாதிப்பீங்க, குறிச்சதெல்லாம் முடிப்பீங்க. அந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு வந்து பார்க்கும் ஜூன் மாதத்துக்கு பிறகு கிடைக்கக்கூடிய அளவில் இருக்குதுங்க திருமண யோகத்தில். இது பெரியவங்களாக பார்த்து செஞ்சு வைக்கக்கூடிய ஒரு திருமணங்க. சரிங்களா? அப்போ காதல் திருமணம் பண்ணக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, காதல் திருமணம் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஜூன் மாதத்துக்கு பிறகு புது விதமான ஒரு புதிய காதல் அனுபவங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். பொதுவாக கடகராசிக்காரர்கள் அப்படிங்கும்போது காதல் திருமணத்தை பெருமையாக எதிர்பார்க்கக்கூடிய அளவில் இருக்கிறதே இல்லைங்க. சரிங்களா? அப்படி நீங்கள் ஒரு பெருமையான ஒரு எதிர்பார்ப்பில் இருந்துட்டாலுமே அது வந்து பார்க்கும் ஒரு புதுசாக 100ல் 10 பேர்த்துக்கு 1000ல் 100 பேர்த்துக்கு மட்டும்தான் அந்த மாதிரி அமையும், எல்லாருக்குமே அமையிறது கிடையாது. அப்போ அந்த கடகராசிக்காரர்களுக்கு அப்படி ஒரு காதல் பண்ணினாலுமே கூட அதுக்கு அந்த காதல் திருமணமே கூட உங்களுக்கு பெற்றவங்களுடைய பெரியோர்களுடைய சம்மதத்தோடு நடக்கக்கூடிய திருமணமாக மாறக்கூடிய யோகமும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குதுங்க. சரிங்களா? அப்போ திருமணம் நடந்துருங்க. திருமணம் நடந்ததுக்கு பிறகு புத்திர பாக்கியம் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இருக்குதுங்க. 2026 திருமணம் ஆனவங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்க குழந்தை பாக்கியத்துக்கு எதிர்பார்ப்பில் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஜூன் மாதத்துக்கு பிறகு குழந்தை பாக்கிய யோகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதில் நன்மைகள் நடக்கும், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? குழந்தை பாக்கிய யோகமும் உங்களுக்கு இருக்குதுங்க. அப்போ குழந்தைகளுடைய கல்வி அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கல்வியில் படிப்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும். எச்சரிக்கையாக இருந்து படித்தா மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். ஏனோதானோன்னு இருந்தீங்க அப்படின்னா, அசால்ட்டு விதத்தில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக படிப்பில் நீங்கள் கோட்டை விட்டுருவீங்க. படிப்பு உங்களுக்கு சிறப்பாக வராது. அப்போ நீங்கள் அதிக கவனத்தை எடுத்து தான் இந்த கல்வியை நீங்கள் படிக்கணும் இந்த 2026. சரிங்க. அப்போ நம்ம உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது அந்த கடகராசி கடக லக்னக்காரர்களுக்கு இந்த 2026 எப்படிங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா ஆரம்பத்தில் சின்ன சின்ன விதமான சில குறைபாடுகள் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். சரிங்களா? அப்போ அந்த சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கும் அப்படின்னா எப்படி எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் வரும். சரிங்களா? அப்போ அந்த வயிறு சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு பிறகு நமக்கு அந்த வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவு அதிகமாக ஆகும்போது நம்ம அந்த வயிற்றுல சில கட்டிகளோ இல்லை இந்த அப்ரண்டிஸ் ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமோ பெண்களுக்கு இந்த கர்ப்பப்பை பிரச்சனைகளோ அப்படிங்கிற மாதிரி கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குங்க ஆரம்ப காலகட்டத்தில் ஜூன் மாதத்துக்கு வரைக்கும். அப்போ அந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காதுங்க. அது தானாகவே அந்த ஒரு குறைகள், அந்த நோய் நொடிகள் உங்களை விட்டு குறைஞ்சிடும், விலகிடும். நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக உங்களுக்கு இல்லைங்க. சரிங்களா? அப்போ இந்த 2026 நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா திங்கட்கிழமை நாளில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சு வில்வ இலையில மாலை கட்டி போட்டு வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் குடும்பம் நல்லா இருக்குங்க. சரிங்களா? எப்படி திங்கட்கிழமை நாளில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சு வில்வ இலை மாலை செஞ்சு போட்டு வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே போல் வியாழக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்தி மஞ்சள் நிற மலர்களால், அதாவது மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய பூ வாங்கி கொடுத்தோ அல்லது மாலையை வாங்கி கொடுத்தோ போட்டு தெய்வத்தை வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். எப்படி வியாழக்கிழமைனால தட்சிணாமூர்த்தி மஞ்சள் கலர் பூ, அந்த பூ அந்த கலரில் வாங்கி ஒரு மாலையை கட்டி கொடுத்தாலும் சரி, நீங்கள் உதிரி பூவை வாங்கி கொடுத்து வணங்கினாலும் சரி, கண்டிப்பாக உங்களோட குடும்பத்துக்கு நன்மைகள் நடக்கும், நல்லா இருக்குங்க. சரிங்களா? இதுதாங்க இந்த 2026 கடகராசி கடக லக்னக்காரர்களுக்கு உண்டான பலன்கள்ங்க. சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் கண்ணன் சின்னராஜ். நன்றி, வணக்கம்.